அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு முக்கியமான ஒரு டாபிக் வந்து பார்த்திங்கன்னா, இன்றைக்கி நம்ம ஒரு மிகப்பெரிய மகான் சித்தரை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அந்த சித்தர் யார் அப்படின்னா, இன்றைக்கி நம்மள பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அவரை போய் பார்த்துட்டு வந்திருக்காங்க. அவரை அவர்கிட்ட போய் நல்ல ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்து அவங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கக்கூடிய அந்த மகானை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நிறையா பேருக்கு இந்த அதிசயங்கள் நடந்திருக்கலாம். வாழ்க்கையில் வந்து ரொம்ப நொடிஞ்சு போய் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்த காலகட்டத்திலலாம் போய் இந்த சித்தர்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப நல்லபடியாக ஆயிருக்கு. அவர் முக்தி அடைகிறதுக்கு முன்னாலேயும் சரி, அவர் முக்தி அடைஞ்சதுக்கு அப்புறமே இன்றைக்கி பல பேர் வாழ்க்கையில் வந்து நிறைய மாற்றங்களை ஐயா கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய சித்தரை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். யார் அப்படின்னா, மதுரைக்கு பக்கத்தில் திண்டுக்கல் திண்டுக்கல் மாவட்டத்திலேருந்து நீங்கள் திண்டுக்கல்லேருந்து பழனி போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா பத்து கிலோமீட்டருக்கு முன்னால் கணக்கம்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த கணக்கம்பட்டியில் பழனி மூட்டை சுவாமிகள் அப்படின்னு பேர். அவர் பேர் வந்து கணக்கன்பட்டி சுவாமின்னு சொல்லுவாங்க, மூட்டை சுவாமிகள்னு சொல்லுவாங்க, பழனி சுவாமிகள்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஐயா வந்து எப்பயுமே ஒரு மூட்டையை வந்து கா தோளில் போட்டே இருப்பாங்க. அதனால தான் அவருக்கு பேர் வந்து மூட்டை சுவாமிகள்னு சொல்லுவாங்க. சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, கணக்கம்பட்டி சுவாமிகள்னு சொன்னால் தெரியாதவங்க யாருமே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. தெரியாதவங்க யாராவது இருந்தீங்கன்னா இன்றைக்கி அவரை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் வெறுமனே வீ வீடியோவே போட்டுட்ருக்கீங்களே, அந்த இடத்த போய் வீடியோ பதிவெல்லாம் போட மாட்டீங்க அப்படின்னா, நீங்கள் போட்டிங்கனாலே வரும். கணக்கன்பட்டி சுவாமிகள் யூடியூப்பில் போட்டிங்கனாலே ஐயாவோட ஜீவசமாதி எப்படி இருக்குது, டெய்லி மூணு நேரம் பூஜை நடத்துகிறாங்க. காலை ஆறு மணி, மதியம் பன்னெண்டு மணி, திரும்ப ஈவினிங் வந்து ஆறு மணிக்கு. அமாவாசை பௌர்ணமி எல்லா தினத்துலேயும் பூஜைகள் நடக்கும். அமாவாசை பௌர்ணமியில் விடிய விடிய அங்கே வந்து இருந்து அவர்கிட்ட வந்து அருளை வாங்கிட்டு போகிறவங்களும் நிறையா பேர் இருக்கிறாங்க. ஏ யாரெல்லாம் இது வரைக்கும் போனது இல்லையோ, இல்லை இது வரைக்கும் போக முடியலையோ, அவங்கெல்லாம் கொஞ்சம் முயற்சி எடுங்க. முயற்சி எடுத்துட்டு கணக்கம்பட்டி சுவாமியோட ஸ்ரீ ஜீவசமாதிக்கு போயிட்டு வாங்க. போயிட்டு வந்தால் என்ன நடக்கும் அப்படின்னு நிறையா பேர் கேட்கலாம். ஜீவசமாதிக்கு நானும் போகிறேங்க, ஆனால் என்ன எதுவுமே வித்தியாசமாக நடக்க மாட்டேங்குதே அப்படின்ற மாதிரிலாம் நிறையா பேர் கேட்பாங்க. ஆக்சுவலாக அங்கே போயிட்டு வந்தால் என்ன நடக்கும் அப்படின்றது சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரியாமல் இருக்கும். ஆனால் ஒன்று மட்டும் உறுதியாக சொல்கிறேன், நீங்கள் போயிட்டு வர்றதுனால உங்கள் கர்ம வினைகளின் பயன், அதாவது பலன் இருக்கு இல்லையா, கர்மை கர்ம வினை பலன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த கர்ம வினை பலன் நல்லபடியாக ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அது எப்படி அப்படின்னா, நான் ஒரு வீடியோவில் நேற்று கேட்டேன். ஒரு ஐயா ஒருத்தவங்க பேசிகிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து ஒரு நாலஞ்சு பேர் ஒரு நண்பர்கள் எல்லாருமே சேர்ந்து கணக்கம்பட்டி சுவாமியில் வந்து பார்க்க போயிருந்திருக்காங்க. பார்க்க போயிருந்திருக்கப்ப அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒரு மரம் இருக்கு இல்லையா, ஒரு மரத்தை வந்து இப்படி சாஞ்சு கிடந்திருக்கு. அந்த மரத்தை வந்து தூக்கிட்டு போய் அந்த பக்கம் போய் வைங்க அப்படின்னு சொல்லி கணக்கன்பட்டி சுவாமி சொல்லியிருக்காங்க. அதை வந்து இவங்க ஒரு நாலஞ்சு நண்பர்கள் சேர்ந்து தூக்கிட்டு போயிருக்காங்க. நல்ல கணம் கணக்கிறப்ப ஐயா சொல்லியிருக்காரு, கணக்குது இல்லை, அதனால் என்ன பண்ணணும், ஒரு துணியை வச்சுங்க, இல்லை ஒரு கயிறை வச்சு கட்டி அந்த கயிறை பிடிச்சிட்டு தூக்கிட்டு போங்க, உங்களுக்கு சுமக்க சும வந்து தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அவங்க கயிறை கட்டியிருந்தாங்க. கயிறை கட்டிட்டு போனாலுமே சும வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, ஆனால் அந்த ஹெவி இருந்திருக்கு. அந்த ஐயா பக்கத்தில் நடந்து போய்கிட்டு இருக்கப்ப கணக்கன்பட்டி சுவாமி என்ன பண்ணியிருக்காருன்னா, அவரோட தோளில் வந்து கையை தான் வச்சுருந்துருக்காரு. அவர் தோளில் கையை வச்சோடனே அந்த மரத்தோட வெயிட்டு சுத்தமாக காணாமல் போயிருச்சாங்க. அப்படியே காற்றுல இருக்க மாதிரி இருந்திருக்கு, மரம் வெயிட்டே இல்லையே அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து தெரிஞ்சிருக்கு. இதுதான் சித்தர்களோட ஆசீர்வாதம் அப்படின்றது. அவ்வளோ பெரிய மரம், அவ்வளோ தூரம் கனத்த மரம், அவர் தோளில் சும்மா கையை வச்சோடனே அந்த மரத்தோட வெயிட்டு தெரியலை அப்படின்றது பார்த்தீங்களா, அது எவ்வளோ பெரிய விஷயம். அதே மாதிரி தான் நம்மளுடைய கர்ம வினையுமே. இந்த கர்ம வினையை நம்மளால் சுமக்க முடியாமல் தான் நம்ம இந்த பிறவி எடுத்துகிட்டு வந்துகிட்டே இருக்கிறோம். என்ன தெரியும், என்ன செய்யறதுன்னே தெரியல, இது எப்படி கழிக்கிறதுன்னு தெரியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்படின்னா அவங்க எல்லாருக்குமே என் வாழ்க்கையில் நான் நல்லது தான் பண்ணிட்டு வரேன், ஆனால் எனக்கு இன்றைக்கி இவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்குது, இது வரைக்கும் நல்லது தான் பண்ணிகிட்டு இருக்கேன், எனக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்குது, என்ன பண்ணுறனே தெரியலை அப்படின்னு முழிச்சிட்டு இருக்கீங்கன்னா அவங்க எல்லாருமே நீங்கள் இருக்கிறதுக்கு பக்கத்தில் நிறைய சித்தர்கள் கோயில் இருக்கும், சித்தர்கள் ஜீவ சமாதி இருக்கும், அங்கே போங்க. அப்படி இல்லையா மதுரை திண்டுக்கல், திண்டுக்கல்லேருந்து பழனி போகிறதுக்கு முன்னால் பத்து கிலோமீட்டருக்கு முன்னால் தான் கணக்கன்பட்டின்னு கேட்டிங்கன்னா எல்லா பஸ்ஸுமே நிற்கும். இறங்கின உடனே ஒரு ஷேர் ஆட்டோ ஏறுனீங்கன்னா உள்ளே ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் தான் உள்ளே போய் ஐயாவோட ஜீவ சமாதிக்கிட்ட இறக்கி விட்ருவாங்க. அங்கே போய் நீங்கள் ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள், ஒரு பூஜையை பாருங்கள். நீங்கள் எதுவுமே சொல்ல வேணாம், ஐயா உட்காந்து நிறையா பேருக்கு உபதேசம் பண்ண ஒரு மரம் ஒன்று இருக்குது. அந்த மரத்தை சுற்றிட்டு நீங்கள் எல்லாத்தையும் அந்த மரத்துக்கிட்ட பேசிட்டு வந்துடுங்க. கிட்டத்தட்ட ஐயா கிட்ட பேசின மாதிரி தான். பேசிட்டு வந்துட்டீங்கனாலே உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். ஒரு தடவையில் ஏற்பட்டுருமா அப்படின்னா சிலருக்கு ஒரு தடவையிலும் ஏற்பட்டு விடலாம், சிலருக்கு ரெண்டு மூணு தடவை ஆகும், சிலருக்கு வந்து நீங்கள் போய்கிட்டு வாங்க. போயிட்டு வந்துட்டே இருந்தீங்கன்னா உங்களுடைய பிறவியோட கடன் அதெல்லாம் தீர்றதுக்கு உண்டான வாய்ப்பு நிறைய இருக்குது. அதனால் வந்து சோர்ந்து போகக்கூடாது, கடைசி வரைக்கும் சோர்ந்து போகாமல் கடைசி நிமிஷம் வரைக்கும் முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இதுக்கு மகா பெரியவர் தான் ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்லியிருப்பார். பெரியவர்கள், மகான்கள், சித்தர்கள், யோகிகள்லாம் பார்த்தா என்ன நடக்கும் அப்படின்றதுக்கு மகா பெரியவர் ஒரு கதை ஒன்று சொல்லியிருக்காங்க. கதை கிடையாது, அது நிச்சயம் நிஜமான உண்மை. அது நமக்கு புரிகிற மாதிரி அவங்க கதையாக சொல்லுவாங்க. இப்போது ஒருத்தர் வந்து சில்லறை காசு இருக்குது வச்சுக்கோங்களேன், ஒரு இருபதாயிரம் ரூபாய்க்கு அஞ்சு ரூபா காயினாக வச்சுருக்காருன்னு வச்சுக்கோங்க. இருபதாயிரம் ரூபாய்க்கு அஞ்சு ரூபா காயினாக வச்சுருந்தாருன்னா அதோட வெயிட் வந்து அதிகமாக தான் இருக்கும், கரெக்டாக? அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு பையில போட்டிங்கன்னா அது ஒரு அரை கிலோ ஒரு கிலோவாவது வெயிட்டாவது இருக்கும். அந்த இருபது ரூபா காயின் அவ்வளோ வெயிட், அதாவது இருபதாயிரத்துக்கு அஞ்சு ரூபா காயினாக வச்சுருந்தீங்கன்னா அது எவ்வளோ வெயிட் இருக்கும். அந்த வெயிட்டை தூக்கிட்டு நீங்கள் ஒரு ஆயிரம் படி ஏறணும். இந்த ஆயிரம் படின்றதான் நம்ம செஞ்சுட்டு வந்து அந்த கர்ம வினை பலன்கள் அப்படின்னா, இந்த ஆயிரம் படி ஏறணும் அப்படின்னா உங்கள் வெயிட்டு ப்ளஸ் இந்த இருபதாயிரம் ரூபாய்க்குரிய அஞ்சு ரூபா வெயிட் எல்லாமே சேர்த்து நீங்கள் தூக்கிட்டு மேலே படியில் நடக்கணும். அது எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். இப்போ நீங்கள் சித்தர்கள்ட்ட போயிட்டு வர போயிட்டு வர போயிட்டு வர என்ன நடக்கும் அப்படின்னா, அவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம கர்ம வினையை அவங்களால வந்து தீர்க்க முடியாது. ஆனால் அந்த கர்ம வினையை ஈஸியாக கழிக்கிறதுக்கு வழி பண்ண முடியும். என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தூக்கி சுமக்கிறதுக்கு தான் நம்ம கஷ்டமாக இருக்கு இல்லையா, அந்த சுமையை அவங்க மாற்றுவாங்க. எப்படி மாற்றுவாங்க? அந்த சுமையை வந்து இருபதாயிரம் ரூபாய்க்கு எப்படி அஞ்சு ரூபா காயினாக இருந்தால் நான் வெயிட்டு ஜாஸ்தியாக தெரியுமோ, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த இருபதாயிரம் ரூபாயை அப்படியே வாங்கிக்கிட்டு மொத்த இருபதாயிரம் ரூபாயும் உங்கள்கிட்ட தான் கொடுப்பாங்க. எப்படி கொடுப்பாங்கன்னா, ஐநூறுரூவா தாளாக கொடுப்பாங்க. ஐநூறுரூவா தாளாக கொடுத்தா என்ன ஆகும், மொத்தத்திலேயே பத்து நோட்டு வந்து ஐயாயிரரூபா, ரெண்டு அதாவது இருபது நோட்டு இருந்ததுன்னா பத்தாயிரரூபா. அதே மாதிரி நாற்பது நோட்டு வந்துச்சுன்னா ரெண்டு இருபதாயிரரூவா வந்துடும். இந்த நாற்பது நோட்டை நீங்கள் பையில் வச்சுட்டு சுமந்துட்டு ஈஸியாக போயிடலாம். அந்த கர்ம வினையோட வலி நமக்கு தெரியாது. அந்த கர்ம வினையை சுமக்கிறோன்றது நமக்கு தெரியாமல் நம்மளுடைய பிறவியை வந்து நம்ம கடந்துருவோம். அதனால தான் நம்ம திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன், தயவு செஞ்சு உங்கள் பக்கத்தில் இருக்க ஜீவ சமாதிக்கு போங்க. குரு பூஜையெல்லாம் நடக்கும், கேளுங்க. உபதேசம் பண்ணுவாங்க, நல்லா கேளுங்க. திருப்புகழ் வாசிச்சாங்கன்னா அங்கே போய் உட்காந்து கேளுங்க. நிறைய இருக்குங்க, நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த மாதிரிலாம் நிறைய கேட்க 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 என்ன ஆகும்னா, நம்ம வாழ்க்கை வந்து ரொம்ப நல்லா மேம்படும். அதுக்காக தான் நம்ம சொல்கிறது. இப்போ கணக்கம்பட்டி சுவாமிகளே வந்து நிறைய நல்ல விஷயங்கள் நிறைய பேருக்கு, அதாவது அவங்கக்கிட்ட போனால் நல்லது மட்டும்தான் நடக்கும். அதை மட்டும்தான் நம்மளால் உறுதியாக சொல்ல முடியும். அப்படி என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. ஒரு சிம்பிளான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, வடநாட்டிலிருந்து ஒருத்தவங்க வந்து பையன் பேசவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜோசியக்கார்ட்ட போயிருக்காங்க. அவரும் ஏதோ பண்ணி பார்த்துருக்காரு, பரிகாரம்லாம் பண்ணி பார்த்துருக்காங்க, ஒன்றும் முடியல. அவர் என்ன பண்ணிருக்காருன்னா, நீங்கள் வந்து பழனி கோயிலுக்கு போங்க, நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இந்த பையனை கூட்டிகிட்டு அவங்க பழனி கோயிலுக்கு போயிட்டு இருந்து போயிட்டு இருந்திருக்காங்க. போயிட்டு வர்ற வழியில தான் கணக்கம்பட்டி சுவாமி என்ன பண்ணுறாருன்னா, அவங்க போகிற கார், அதாவது அவங்க வந்து வடநாட்டிலேருந்து இங்கே வந்து பழனிக்கு வந்து கார் காரில் போயிட்டு இருந்திருக்காங்க. போகிற வழியில் கணக்கம்பட்டி சுவாமி வந்து காரை மறித்து நிறுத்தி அந்த காரில் இருக்க ரெண்டு அம்மா அப்பா அந்த குழந்தைய இறக்கி விட சொல்லிட்டு அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, எதிர்த்தாப்புல இருக்க கடையில் போயிட்டு பிரியாணி வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆக்சுவலாக பிரியாணி வாங்கிட்டு வந்து பார்த்தா அந்த அம்மா இவர் பார்க்குறதுக்கு சுவாமி மாதிரி இருக்காரு, ஆனால் பிரியாணி கேட்குறாரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரி, நம்ம எதுவும் பேச வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நேராக போயிட்டு பிரியாணி வாங்கிட்டு வந்து ஐயா கையில் கொடுத்துட்டாங்க. கணக்கம்பட்டி சுவாமி வாங்கி பிரித்து பார்த்துட்டு அந்த பிரியாணியை ஓப்பன் பண்ணியிருக்காரு. பார்த்தா அந்த அம்மா பார்த்துருக்கு வெஜ்ஜு பிரியாணி இருக்கு இல்லையா, அது வந்து சிக்கன் பிரியாணி தான் அங்கே விற்றுட்டு இருக்காங்க. அவர் வச்சு ஓப்பன் பண்ணி பார்த்துருக்காங்க, வெஜ்ஜு பிரியாணி மாதிரி இருந்திருக்கு. இது என்னடா இது, இவர் பெரிய மகானா இருப்பார் போல இருக்குது, நம்ம வாங்கிட்டு வந்து சிக்கன் பிரியாணி, ஆனால் இவர் கையில் ஓப்பன் பண்ணோன்னே வெஜ் பிரியாணியாக மாறிடுச்சு அப்படின்னு சொன்னோடனே, ஆக்சுவலாக அது வெஜ் பிரியாணி கூட கிடையாது, சாம்பார் சாதமாக மாறி இருக்கு. வெஜ் பிரியாணி கிடையாது, சாம்பார் சாதமாக மாறிடுச்சு. அந்த சாம்பார் சாதத்தை என்ன பண்ணியிருக்காரு, அந்த அம்மாவுக்கும் கொடுத்துட்டு, அந்த வீட்டுக்காரர், அந்த அம்மாவோட வீட்டுக்காரர் இருக்கார்ல, ஹஸ்பண்டுக்கும் கொடுத்துட்டு அந்த பையனுக்கு கொடுத்து சாப்பிடுங்க, சாப்பிட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்லி அமுச்சு வச்சுறாரு காரில். அந்த கார் ஒரு பத்து பதினஞ்சு அடி கூட போகல, ஐயா திரும்ப வந்து அவருடைய வேலையை பார்க்க போயிட்டு இருக்காங்க. பதினஞ்சு அடி போகல, அந்த பையன் வந்து திரும்ப வந்து பார்த்து கேட்டிருக்கான், எதிர்த்தாப்புல ஒரு யானை வந்துருக்கு. பையன் திரும்ப வந்து அந்த அவங்க அவன்கிட்ட பேச ஆரம்பிச்சிருக்கான், அம்மா அங்கே பாருங்க யானை வருது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கான். இந்த அம்மா பார்த்துருக்கு, இவன் பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லையா. அவங்க திடீர்னு பார்த்துட்டு இந்த டிரைவர்கிட்ட, கார் ஓட்டுறவர்கிட்ட நீங்கள் ஏதாவது பேசுனீங்களா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் பேசலாமா, உங்கள் பையன் தான் பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி சொன்னோடனே அந்த பையன் திரும்ப பார்த்துட்டு நீயா பேசுன அப்படின்னு இருக்காங்க.
நான் தாம்மா பேசுகிறேன், இந்த யானை வருது பாருங்கன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இவங்களுக்கு ஒரே ஆச்சரியம். அந்த பையனால் பதினோரு வயசு வரைக்கும் பேசவே முடியல, இப்போ எப்படி பேசுகிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் கணக்கம்பட்டி சுவாமிகளோட நிறைய இருக்குங்க. இந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். அவரை நம்புனீங்க அப்படின்னா, அதாவது முழுசாக போய் நம்மளை வந்து அப்படியே ஒப்பு வச்சிடணும். முழுசாக கொடுத்துட்டோம்னா அவங்க நம்ம வேலை எல்லாத்தையும் அவங்க சிறப்பாக பண்ணுவாங்க. இந்த மாதிரி நிறையா மிராக்கிள்ஸ் நடந்திருக்கு. நிறையா சொல்லவே முடியாத அளவுக்குலாம் நிறையா மிராக்கிள்ஸ் ஐயா வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. போங்க, யாரெல்லாம் வந்து போக முடியுமோ போய் பாருங்கள். இந்த மாதிரி மகான்களை போய் தரிசனம் பண்ணுங்கள், ஜீவசமாதிக்கு போங்க, நாள் ஃபுல்லாக அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். இருந்து வந்து வர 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 நம்மளுடைய கர்ம வினையோட பாதிப்புகள் நல்லா குறையிறத நம்மளோட நம்ம வந்து நல்லா பார்க்க முடியும். இந்த மாதிரி மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கின்றேன். இது தெரியாத விஷயம் கூட நிறையா பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் அதை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அவங்களும் ஐயாவோட தரிசனத்தை பெற்று அவங்களும் அவங்களோட வாழ்க்கையில் நல்லா வரட்டும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.